இந்த புச்சர் பயலோட ஓட்டமும் ஆட்டமும் தாங்க முடியலடா சாமி. இவனுக்கு ஒரு கால் கட்டை போட்டாதான் சரி வரும்ட்டு புதுசா பெல்ட்டும் ரோப்பும் வாங்க கிளம்பிட்டோம். செவனேன்னு பால்கனில உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்த பிள்ளை சுய நினைவுக்கு வந்து திரும்பி பாக்குறதுக்குள்ளே மூணு பேரும் ஓடிட்டோம். இவனை முத முறையா முன்னாடி உட்கார வச்சு பார்த்தோமா, என்ன ஆட்டம் எப்பா சாமி, எங்களுக்கு கொலகார பட்டத்தை வாங்கி கொடுத்துறாதப்பான்னு பின்னாடி உட்கார வச்சா அங்கேயும் ஒரே சிலம்பல் தான். அப்புறம் போக போக சரியாயிட்டா. ஊருக்குள்ள இருக்க எல்லா pet ஷாப்புக்கும் அலைஞ்சு தெரிஞ்சு எங்கேயும் செட் ஆகாம கடைசியில இழுத்து மூட போன கடையை தட்டி திறந்து உள்ள நுழைஞ்சிட்டோமா. உள்ள போய் பார்த்தா எதை வாங்குறது எதை விடுறதுனே தெரியல. நல்லா சிக்குன்னு சிறுத்த குட்டியா இருந்தது, எப்ப புட்டுன்னு பெருத்த குட்டியா மாறிச்சுன்னு தெரியல. எந்த சட்டையை போட்டாலும் பத்தல. அப்புறம் ஒரு வழியா கடையவே தலைகீழாக்கி நம்ம ஆளுக்கு ஒரு டூரிஸ்ட் கைடு சட்டை கிடைச்சிருச்சு. ஹேண்ட்ஸமா இருக்காப்ல.
ஃபேஷனபுளான ஆளு.
ஃபேஷனபிளா?
ஆமா.
அழகனுக்கு புது சட்டையை போட்டு விட்டோன்னு என்னாச்சுன்னு தெரியல. வீட்டுக்கு வந்து விட்டதும் ஜும்கலக்கா ஜும்கலக்கான்னு அது வாட்டுக்கு ஒரு பக்கம் சுத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னடா போகும்போது சாதாரணமா போனா வரும்போது பயங்கரமா வரியேன்னு ஷிண்டுக்கு வேற ஒரே பொறாம. சரி ரோப்ப மாட்டி ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோன்னு கூப்பிட்டா நம்ம ஒரு டைரக்ஷன்ல இழுத்தா அவன் ஒரு பக்கம் இழுத்துட்டு போறான்.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
அப்புறம் கண்ணே மணியன் கீழே கூட்டு போனா அங்க ஒரு ஊரே கூட்டிட்டான். அந்த அடுத்த வீடியோல பாருங்க.